அம்மா, நம்ம அம்மா வந்து நமக்கு யாரு? நம்முடைய அம்மா ரேஷன் கார்டில் ஒரு பெண்ணு, அவ்வளோதான் இல்லை? ரேஷன் கார்டில் அவள் யாராவோ ஒரு பெண்ணு. ஆனால் நமக்கு அவள் ரேஷன் கார்டில் இருக்கிற ஒரு நபரா? எனக்கு அவள் என் பசியை அறிந்து சோறூட்டிய ஒரு உருவம். இந்த பசியை அறிந்து சோறூட்டுவது அம்மாவுக்கு பிறகு யாருக்குமே கிடைக்காது, யாருக்கும் கிடைக்காது. இங்கே இருக்கிற நிறைய ஆண்களுக்கு அந்த மாதிரி நிச்சயமாக நினைவு இருக்கும். எல்லா பெண்களுக்கும் இருக்கும், ஆண்களுக்கு கூடுதலாகவே நினைவு இருக்கும். அநேகமாக என்னன்னாக்க, காலையில் ஆறு மணி கிளம்பி கிரிக்கெட் மேட்சுக்கு போவான் பையன். போகும்போதே அந்த அம்மா கேட்கும், ஏ அங்கெல்லாம் ஒன்றும் கிடைக்காதுடா, கொஞ்சம் எலுமிச்சம்பழ சாதம் பண்ணி கொடுக்குறேன். ஏம்மா மானத்தை வாங்குறேன், ஏம்மா மானத்தை வாங்குறேன். ஃப்ரெண்ட்ஸோடு அங்கே போய் மேட்ச் விளையாடிட்டு நாங்கள் லஞ்ச் அங்கே சாப்பிட்டுட்டு வரப்போகிறோம். எந்த இடத்துக்கு போனாலும் டப்பாவா, எலுமிச்சம்பழ சாதம், உப்புமா, ஊறுகாய், வேற எதுவுமே உனக்கு தெரியாத, சோறு கீறு கொடுத்தியோ கொன்றுவேன் ஒன்று. இப்படி தான் சொல்லிட்டு போயிருக்கான் கிரிக்கெட் மேட்சுக்கு. போனால் இவன் டக் அவுட்டு, முதல்லயே முதல் பா பால்லேயே அவுட் ஆகிட்டான். உட்காந்து உட்கார வச்சுட்டாங்க. லஞ்சுக்கு முன்னாடி ஸ்நாக்ஸ் தருவான்னாங்க. என்ன பார்த்தா ஒரு பொறை, ஒரு பன்னு. லஞ்சு முடியறதுக்குள்ளேயே மேட்ச்சில் இவங்க தோத்துட்டாங்க. தோத்து போனவனுக்கு சோறு கிடையாதுன்னு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அங்கிருந்து பஸ்ஸை பிடிச்சி படாத பாடுபட்டு மூணே முக்கால் மணிக்கு வீட்டுக்கு வரான். அம்மாட்ட சொல்லியிருக்கான், எனக்கு லஞ்சு கிஞ்சு வெச்சியோ வீட்டில் கொன்றுவேன்னு சொல்லிட்டு போயிருக்கான். வந்து கதவை பெல் அடிக்கிறான். அம்மா தான் கதவை திறக்குது. மூஞ்சியை தான் பார்க்குது, மூஞ்சியை தான் பார்க்குது, இன்னும் பேசலை. மூஞ்சியை பார்த்துட்டு, சரி வா வந்து உட்காரு, சாப்பாடு போடுறேன் வா. அந்த மூஞ்சிலேருந்தே தெரிஞ்சிருச்சு இந்த துறைக்கு ஒன்றுமே அங்கே விளங்கலை, ஒரு சோறு கிடைக்கலன்னு. வேணாம் வேணாம், அங்கேயே லஞ்ச் சாப்பிட லஞ்ச் சாப்பிட்ட மூஞ்சியை பார்த்தது தெரியுது, வந்து உட்கார்ற. இந்த உட்கார்ந்த பிள்ளைக்கு தட்டை வச்சுட்டு அன்றைக்கு செய்த வெண்டைக்காய் பொரியலை அவசர அவசரமாக வானில ஒரு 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 பெரட்டு பெரட்டுவா பாருங்க. ஏன்னா சூடோடு சாப்பிடணுமா பிள்ளை, சூடோடு சாப்பிடணும். இவ சாப்பிட இருந்து வச்சிருந்த பொரியல் தான். ஆனா இவ மனசுக்கு தெரியும் இந்த நாய் சாப்பிடாம தான் வரும்னு. அதனால தான் சாப்பிடாம வச்சிருக்கா அவ. அவசர அவசரமா அந்த அந்த கல் சட்டியில போட்டு அதை சூடு ஏத்தி சுட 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 அந்த வெண்டைக்காய் பொரியல இலையில போட்டு, அது நேத்திக்கு பண்ண குழம்பு இருக்கு, அதை அதை விடுற பாருங்களேன். அதை ஒரு ஒரு கலந்து கலந்து அப்படி போடுறான் வாயில. இப்போ அம்மா செத்து போய் பத்து வருஷம் ஆச்சு. ஆனா அந்த வெண்டைக்காய் பொரியலினுடைய ருசியும் அந்த குழம்பின் மணமும் அப்படியே இன்னமும் நாசியில இருக்கு. அதுக்கப்புறம் எவ்வளோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டாச்சு, எங்கெங்கேயோ சாப்பிட்டாச்சு, கல்யாணம் விருந்தெல்லாம் சாப்பிட்டாச்சு, மாமனார் வீட்டில் தலைவாழை இலை போட்டு பன்னெண்டு பொரியலோடலாம் சாப்பாடு போட்டிருக்காங்க. அந்த வெண்டைக்காய் அந்த வெண்டைக்காய் தான். அதுக்கு ஈடு இணை நிகர் எதுவும் கிடையாது.
இந்த அம்மாவுக்கு முகத்தை தான் பார்த்தா, அவனுக்கு கொலை பசின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தில் அவனுக்கு என்ன வேண்டுமோ அந்த நேரத்தில் அதை கொடுத்தா பாருங்களேன். அது அம்மாவால மாத்திரம்தான் முடியும். அம்மா என்கிறவள் உணவு செய்கிறவள் என்று மாத்திரம் அவளை நினைவு கோருவதை நான் விரும்புவதில்லை. ஆனாலும் உணவு என்று வருகிற போதே நமக்கு அம்மாவினுடைய நினைவு வருவதையும் நம்மால் தள்ளி போடவோ தவிர்க்கவோ முடியவே முடியாது. ஒரு நூலகமும் ஒரு அன்னை போலத்தான். நான் ஒரு இருபது வருஷமா பேசிக்கிட்டு இருக்கேங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு மேடையை இதுவரை நான் சந்தித்ததே கிடையாது. இவங்க எங்க போனாலும் இதைத்தான் சொல்லுவாங்கன்னு நினைக்காதீங்க. உண்மையிலேயே இவ்வளவு சிறிய முன்னுரையை இதுவரை எந்த மேடையிலும் யாரும் கொடுத்து நான் கேட்டதே இல்லை. இந்த எடுத்தது கண்டனர் இற்றது கேட்டனர்னு சொன்ன மாதிரி அவர் வந்து வரவேற்புரை ஆற்ற மேடைக்கு வந்தார், அதுக்கப்புறம் உட்காந்துட்டாரு. நடுவுல என்ன நடந்ததுன்றதுக்குள்ள முடிந்த ஒரே முன்னுரை இதுதான். இது தமிழ்நாட்டுக்கு நல்லது. நாம எவ்வளவு எவ்வளவு கம்மியா பேசுறோமோ அவ்வளவு தமிழ்நாட்டுக்கு விடிந்து கொண்டே இருக்கிறது என்று அர்த்தம். அந்த விடியலினுடைய முன்மாதிரியாக இந்த சகோதரரை நான் பார்க்கின்றேன். அறிவுடையார் ஆவதறிவார். இந்த குறளை நினைக்க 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 மனசுக்குள்ளே எழுகிற அலைகள் இருக்கிறது, அவ்வளவு சுகமா இருக்கு. அறிவுடையார் ஆவது அறிவார். என்ன நடக்க போகுதுன்றது அவங்களுக்கு தெரியுன்றது மாத்திரம் அல்ல, யார் யார் எதனால் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது அறிவுடையவனுக்கு தெரியும். ஏனென்றால் அறிவு வேற, ஞானம் வேற. அறிவை அடையலாம், ஞானம் அளிக்கப்பட வேண்டும். அதை அடைய முடியாது, அளிக்கப்பட வேண்டும். அதற்கான ஒரு தருணம் வேணும். இந்த தருணத்தை மகத்தான நூல்கள் நமக்கு கொடுக்க முடியும். வள்ளுவனுடைய திருக்குறள் அப்படித்தான், பாரதியினுடைய சில கவிதை வரிகளும் அப்படித்தான், மகத்தானவை. பாரதிக்கு இருந்த சேலஞ்ச் என்னன்னா, நாட்டார் வழக்கிலிருந்து எடுத்துக்கொள்கிறான், பாஞ்சாலி சபதத்தை எழுதுகிறான். என்னன்னா அவனுக்கு ஒரு கம்பல்ஷன் இருக்கு. தான் வந்து அன்றைக்கு வாழ்ந்த தமிழ் சான்றோர்களால் ஒத்துக்கொள்ளப்பட வேண்டிய புலவன் என்ற அங்கீகாரத்தை அடைய வேண்டிய ஒரு பொசிஷன் அவனுக்கு இருக்கு. ஏன்னா அன்னைக்கு அவனுக்கு அது கிடைக்கல. இளமையிலே ஆரம்பிக்காத எதுவும் வாழ்க்கையில் தொடர முடியாது. எதுவா இருந்தாலும் அது வந்து ஐயா காதலை பத்தி சொன்னாரு. காதல் கூட அந்த பருவத்தில் வருகிற காதலை லாசாரா சொல்லுகிறார், வரும்போதே மரங்களை சாய்த்து விடுகிற புயல் போன்ற காதல் என்று லாசாரா எழுதுகிறார். அந்த பருவத்திலே இருக்கிற பசி இருக்கிறது, அப்ப சாப்பிட்டா மாதிரி உங்க ஒப்புரான அப்புறம் வாழ்க்கையில சாப்பிட முடியாது சார். அப்பதான் தீ நல்லா தின்னுட்டு போயிருக்கான். அஞ்சே நிமிஷத்துல வந்து அம்மா பசிக்குதுன்றான். இப்பதானடா தின்ன, ரெண்டு தாம்பது பிளேட் தின்னியடா, உனக்கு அந்த பசி இருக்கு, அவனால சாப்பிட முடியுது. அப்பா ஒரு இட்லியை வச்சுக்கிட்டு ரொம்ப நேரமா யோசிச்சுட்டு இருக்கார், சாப்பிடலாமா வேணாமா.
அந்த பசி உண்ணுவதிலே இருக்கிற பசி மாத்திரமல்ல, முதன் முதலாக பெண்ணையோ ஆணையோ பார்க்கிற போது வருகிற பரவச பசி மாத்திரமல்ல, புத்தகங்களில் வருகிற பசியும் அந்த வயசில் வருகிற பசி இருக்கிறது மகத்தானது. எவ்வளவு படித்தாலும் தீராத பசி. அப்பெல்லாம் இந்த நிறைய ரஷ்யன் இலக்கியங்களை தமிழிலே மொழிபெயர்த்து நல்ல வண்ண வண்ண அச்சோடு வரும். எங்களுக்கு வா உலகத்தின் வாயில்களை திறந்து விட்ட புத்தகங்கள் அந்த புத்தகங்கள் தான். டான் நதி ஓடிக்கொண்டிருக்கிறதுன்னு தமிழ் அதை படிக்கிற போது நாம இருக்குது இங்க திருவல்லிக்கேணி, புழுக்கத்துல காத்தும் கிடையாது ஒன்றும் கிடையாது, செத்துக்கிட்டு இருப்போம். ஆனா படிக்கிற புஸ்தகம் எங்க கூட்டிட்டு போகும் தெரியுமா? ரஷ்யாவிலே இருக்கிற ஸ்டெப்பி புல்வெளியிலே குதிரைகளோடு பாய்ந்து ஓடி குளிருக்கு நடுங்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் வரும். வீட்டுல ஃபேனு கூட வழி கிடையாது. எங்கெங்கே எடுத்து செல்லுகிறது புத்தகங்கள். ஆனால் அந்த அந்த வயதில் அந்த சுவை வரவில்லை என்றால் அது வர முடியாது. சரி, ஏன் தேவை? அவ்வளவுதான் நம்ம பேச வேண்டியது, அதற்கு மேல் எதுவும் இல்லை. ஏன் தேவை? ஐயா வந்து சொன்னாரு, பாரதி எப்படி நாட்டார் வழக்கை அவன் எடுத்துக்கொண்டான் என்று ஐயா சொன்னார். இங்கே எதிரிலே திருவள்ளுவரினுடைய சிலையை நான் வந்ததிலிருந்தே பார்த்து கொண்டிருந்தேன். இந்த மண்ணிலே போய் எப்படி படிக்கிற வழக்கம் என்பது சுணங்கி போனதுன்னு எனக்கு புரியல. இந்த மண்ணிலே, இது வேற எந்த மண்ணிலும் நிகழ்ந்திருக்கலாம், இந்த மண்ணில். ஏனால் இங்கே எதிரே உட்கார்ந்து கொண்டிருக்கிற உலக சிந்தனையாளர்களில் முதல் இடம் வைத்து வணங்கத்தக்க அந்த மாமேதை சொன்னார், அறிவுடையார் ஆவதறிவார். ஒரு வரியிலிருந்து நீங்க அப்படியே மேல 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 போலாம். திருக்குறள்ல இருக்கிற ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அது வந்து இலக்கியம்னு கிடையாது, நீதி நூல்னு கிடையாது, செய்யுள்னு கிடையாது, அது ஒரு மந்திரம். மதி இந்த மந்திர உச்சாடனத்தை பற்றி சொல்றாங்கல்ல, மந்திர உச்சாடனம்ன்றது என்ன? ஒரு மந்திரத்துக்கு எப்படி சக்தி வருது? ஓம் என்ற மந்திரத்துக்கு எப்படி சக்தி வருது? வேற ஒரு எழுத்து தானே, சாதாரண எழுத்து தான். எப்படி அதுக்கு சக்தி வருது? சொல்ல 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 அந்த மந்திரங்களுக்கு சக்தி வருகிறது. சொல்லி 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 மந்திரங்கள் சக்தியை பெறுவது போல சில திருக்குறளை பார்க்க வேண்டும். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இல. எதிலிருந்து எதிலிருந்து விடுபடுகிறோமோ அதிலிருந்து அதிலிருந்து நாம் அடைகிற துன்பங்களிலிருந்தும் விடுபடுவோம். இது வந்து துறவுன்ற மகத்தான மாளிகையினுடைய முதல் படிக்கல் இதுதான். என்னவோ ஒன்று படிச்சாங்க, அவர் கூட நல்லா எழுதியிருந்தாருங்க, பேர் பேரே வரல பார்த்தீங்களா, ஏதோ எதை பற்றியோ எழுதியிருந்தாருங்க, நல்லா இருந்ததுங்க. இது என்ன, இது எப்படி இருக்குன்னா, எங்கள் அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் வயது முதிர்ந்த பிறகு ஞாபக மருதி வந்துடும். இந்த ஞாபக மருதி வரும்போது சீரியல் பார்க்கறது ரொம்ப கொடுமை. நிறைய சீரியல், வயசானவங்க நிறைய சீரியல் பார்க்குறாங்களா, அதில் ஒன்றுத்துல வந்த நடிகை எல்லாத்துலேயும் வருது. ஆனால் அவங்க ஞாபக மருதியில் குழப்பமாயிறாங்க. என்னை கூப்பிட, ஏய் பாரதி இதில் வந்தாலே அவள் அதுலேயும் வந்தாலே அது எதும்பாரு. எவ எதில் வந்தா, அவ எங்க எதில் வேற எதில் வந்தா?
எந்த கேள்விக்கும் பதில் இருக்காது, எல்லாம் எக்ஸ். அது மாதிரி என்ன புத்தகம் படிச்சீங்கன்னா ஏதோ ஒன்று படிச்சாங்க, யாரோ எழுதினாங்க, ஏதோ சுமாராக இருந்ததுங்க, ஆனால் என்னன்னு தெ- அப்போ அந்த புத்தகத்தை படிக்கவில்லை, வாங்கி வீட்டிலே வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த வருஷம் அவர் புத்தக கண்காட்சிக்கு புறப்பட்டானா அந்த வீட்டம்மா சொல்லும், போன தடவை என்ன புத்தகத்தையே நீ படிக்கல, இது காசுக்கு பிடிச்ச கேடு, முதல்ல உட்காந்து அந்த புத்தகத்தெல்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த தடவை புக் ஃபேருக்கு போ, சும்மா எதுக்கு போற, எங்கள் வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போனாருன்னு இந்த கேள்வி வரும். ஏன்னா போன வருஷம் வாங்கின புத்தகம்லாம் அப்படியே தான் இருக்கு. என்ன பிரச்சனை? புத்தகத்தை வைக்க இடம் இல்லை வீட்டில். நம்ம வீடு கட்டும் போது கூட பூஜை அறை உண்டு, சமையல் அறை உண்டு, நம்முடைய குழந்தைகளுக்கு தனி அறைகள் கொடுக்க வேண்டி இருக்கிறது, வயசானவங்களுக்கு தனி ரூமை நாமே கொடுத்துறோம் அவங்க கேட்காட்டாலும், அப்பதான் தொல்லை பண்ணாமல் ஒரு ஓரமாக டிவி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்காக ஒரு அறையை கொடுக்க வேண்டியிருக்கு, எல்லாம் இருக்கு. கடைசியில ப- துணிகளை வைக்க ஒரு இடம், நம்முடைய டாய்லெட் ஐட்டம்ஸை வைக்க ஒரு இடம், எல்லாம் இருக்கு. புத்தகங்களை வைப்பதற்கான இடம் இல்லை. தூசு படிச்சு போகுதுங்க. யாருங்க இருக்கிற வேலையில அதை வேற தூசு தட்டிக்கிட்டு இருக்கிறது? இது எல்லாமே எதனுடைய வெளிப்பாடு என்றால் நமக்கு ஆர்வம் இல்லாததனுடைய வெளிப்பாடு.